ஆனால் நம்ம நாலு கெடா நாயை வச்சுருக்கோம்.
ஓகே,
பதினஞ்சு பெட்டை இருக்குங்கண்ணா நம்மக்கிட்ட. ரியோ நாவன் நம்ம பண்ணையில குட்டியிலேருந்து இருக்கான். இப்போ வயசு பார்த்தீங்கன்னா நாலு வயசு ஆகுதுங்கண்ணா அந்த கெடாவுக்கு. நம்ம ஜானுங்கண்ணா இருக்கிறதுலே நம்ம பண்ணையில ஹைட்டான பிரீடு இவன் தான். முப்பத்தி ரெண்டு இருக்கான், முப்பத்தி ரெண்டு இருக்கான்.
முப்பத்தி ரெண்டு இன்ச்சு.
தொடர்ந்து ரெண்டு வருஷமா கிருஷ்ணகிரியில் நடந்த டாக் ஷோவில் சாம்பியனாக இருக்கான். வந்து பருக்கின்னு சொல்லுவோம், இது பருக்கி சொல்லுவோம்.
ஓகே ஓகே,
இது புள்ள கன்னி பாருங்க, இதெல்லாம் கன்னி, பியூர் கன்னி சொல்லுவோம். இரநூறு கிலோ கெப்பாசிட்டி ஃப்ரீஸ் பாக்ஸ் இருக்கு. ஏன்னா இத்தனை பேருக்கு சமைக்கணும் இல்லைங்களா? ஒரு நாளைக்கு ஆறு கிலோ பக்கம் போட்டு சமைக்க வேண்டியதாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
லாப நோக்கத்துக்காண்டி பண்ணலை, நம்ம எல்லாரும் எல்லார்ட்டையும் இந்த ப்ரீடு இருக்கணும், அந்த ப்ரீடு ப பரவலாக இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் பண்ணிட்டு இருக்கிறோம். குவாலிட்டியாக இருந்தால் மட்டும்தாங்க நான் தாட்டு வச்சு தரோம்.
tamil நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். Tamil Paravai யூடியூப் சேனல்ல இருந்து நான் உங்க முருகேஷ் பேசுகிறேன். பொதுவாக dogs அப்படின்னாவே சிப்பிப்பாறை, கன்னி, ராஜபாளையம், கோம்பை இந்த மாதிரி நாட்டு இனங்களில் மக்களோட எதிர்பார்ப்பும் வளர்ப்புடைய ஆர்வமும் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். அந்த வகையில தான் இன்னைக்கு நம்ம கன்னி, சிப்பிப்பாறை இந்த நாட்டு இனங்களை ஒரு மீட்டு கொண்டு வர ஒரு ஃபார்முக்கு தான் வந்திருக்கிறோம். மிக தெளிவான ஒரு கன்னி சிப்பிப்பாறை நாய்களை வளர்த்தக்கூடிய ஒரு பண்ணை உரிமையாளருக்கு தான் வந்திருக்கிறோம். திரு பிரகாஷ் அவருடைய பண்ணை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பண்ணை வந்து தருமபுரியில தான் லொக்கேட் ஆகியிருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு யாராவது சிப்பிப்பாறை, கன்னி இந்த மாதிரி நாய்க்களை நீங்கள் வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கம். நம்ம பேர் என்னங்கன்னா, நம்ம ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்கு?
வணக்கங்கண்ணா. நம்ம தருமபுரியில் பெண்ணாகரத்தில் நம்ம ஃபார்ம் இருக்குது. நம்ம இன்க்ளூடாக இந்த கன்னி சிப்பிப்பாறை மட்டும் பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. நாட்டு நாய் மட்டும் பண்ணிட்டு இருக்கிறோம்.
கன்னி, சிப்பிப்பாறை இந்த ரெண்டு மட்டும் பண்ணுறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்
ஓகே ஓகேங்கண்ணா. எதனாலனா நம்ம இந்த ரெண்டு மட்டும் ஸ்பெஷலாக நம்ம தேர்ந்தெடுத்து பண்ணிட்டு இருக்கிறோம்?
ஆமாம். நமக்கு இந்த நாட்டு நாயை கொஞ்சம் வளர்த்த நமக்கு பிடிச்சதுனால எடுத்து பண்ணுறோம். நான் மற்ற ப்ரீடு பண்ணலாம், எனக்கு நாட்டு நாய் மேலே கொஞ்சம் விருப்பம் அதிகம், அதனால இதை எடுத்து பண்ணிட்டு இருக்கேங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ நம்ம கன்னியா இருக்கட்டும் சிப்பிப்பாறையா இருக்கட்டும், அது ஒன்றை வந்து நம்ம மெயின்டைன் பண்றதே பயங்கரமான ஒரு ரிஸ்கா இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
நம்ம ஒரு இதே ஒரு ஃபார்மா கேனலா, அதாவது ஒரு பட்டியா வச்சு வளர்த்திட்டு வரும்போது இதுல என்னென்ன சிரமங்கள் இருக்குங்க இதுல?
ஆ ஆ ஆனால் அது மெயின்டெனன்ஸ்ன்னு ஒன்றும் இல்லைங்கண்ணா. ஃபாரின் ப்ரீடை கம்பேர் பண்ணும்போது மெயின்டெனன்ஸ் அப்படி ஒன்றும் பெருசாக இருக்காது. சாப்பாடு சாப்பாடு செலவு மட்டும்தான் நீங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கும். மற்றபடி இந்த முடி உதற பிரச்சனை ஃபாரின் ப்ரீடுக்கு பண்ணுற மாதிரி நீங்கள் அதிகமாகலாம் நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்காது.
ஓகே ஓகே ம்
எக்ஸ்பென்சிவாக நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்காது. மெயின்டெனன்ஸ் செலவு கம்மிங்கண்ணா.
ஓகே ஓகே.
ஃபுட்டு மட்டும் தரமாக வச்சிங்கன்னா போதுமானது.
எப்படிங்கண்ணா இந்த dogs நல்லா உங்களுக்கு இந்த ஈடுபாடு எல்லாம் வந்துச்சு?
ஆனால் ஃபாரின் ப்ரீடெல்லாம் இருக்குது. நம்ம பணம் சம்பாதிக்கணும்னு பண்ணோம்னா ஃபாரின் ப்ரீடு பண்ணிட்டு போகலாம். எனக்கு இந்த நாட்டு நாய்க்கு மேலே அது ஹண்டிங் ப்ரீடு அப்படிங்கிறது மேலே கொஞ்சம் ஈர்ப்பு அதிகம், ஆசை அதிகம் ஹண்டிங் ப்ரீடு அப்படிங்கிறதுனால.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால இன்க்ளூடாக இதை மட்டும் எடுத்து பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. ஆசைக்காண்டி தான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
சூப்பர் சூப்பருங்க.
ஆமாங்கண்ணா.
என்ன சொல்றீங்க, மற்ற ப்ரீடுக்கு கம்பேர் பண்ணும்போது இதனுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படியே கொஞ்சம் சொல்லிருங்க.
ஆனால் ஒரு காலத்துல chippiparai kanni அப்படின்னா திருநெல்வேலி பக்கமும் தூத்துக்குடி பக்கமும் மட்டும்தான் பார்க்க முடிஞ்சுது.
கண்டிப்பா
இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு எல்லாரு எல்லா மாவட்டத்துலயும் இன்னைக்கு chippiparai kanni நீங்க பார்க்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஹ் இது ஃபாரின் பிரீடுக்கு ஈக்குவலாக இன்னைக்கு எல்லாரும் எடுத்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்கண்ணா. இன்னைக்கு ஆர்மியில முதற்கொண்டு இன்னைக்கு மோப்பநாய் பிரிவுல நம்ம சிப்பிப்பாறையும் இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னைக்கு ஃபாரின் பிரீடுக்கு ஈக்குவலா ஜனம் இதையும் எடுத்து வளர்த்திட்டு இருக்கு.
இப்போ kanni chippiparai இந்த ரெண்டுலையுமே என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குங்க நம்ம கிட்ட?
இதுல நம்ம ஸ்ட்ரீட் dog மாதிரியே தாங்கண்ணா எல்லா கலர்லயும் வரும்.
ஓகே
ஆஹ் இதை வந்து பருக்கின்னு சொல்லுவோம், இது பருக்கி சொல்லுவோம்.
ஓகே ஓகே.
இது புள்ள kanni பாருங்க, இதெல்லாம் kanni, பியூர் kanni சொல்லுவோம். அதை புள்ள kanni சொல்லுவோம், அது செங்கன்னி சொல்லுவோம்.
இப்போ இது ரெண்டுக்கும் ஸ்பெசிஃபிக்காக கலர்ஸ் வேரியேஷன் இருக்கு.
கலர்ஸ் தாங்கண்ணா, இந்த முகத்துல வர்ற அந்த மார்க்கு தான் கலரை வேறு வேறுபட்டு, ஆமா அதில் தான் வேறுபடுத்த முடியும்.
ஓகே ஓகே ஓகே. எந்த மாதிரியான ஃபுட்டு நம்ம இதுக்கு பண்ணிட்டு இருக்கோங்க?
ஆனால் சிக்கன் நம்ம ஃப்ரீஸ் பாக்ஸ் வச்சுருக்கோம்.
ஓகே.
சிக்கன் ஒரு நூற்றி ஐம்பது கிலோ எடுத்துட்டோம் அப்படின்னா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம்னா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம்.
ஓ ஒன் ஃபிஃப்டி கேஜிஸ் எடுத்துட்டு வந்துருவீங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா, இரநூறு கிலோ கெப்பாசிட்டி ஃப்ரீஸ் பாக்ஸ் இருக்குது. ஏன்னா இத்தனை பேருக்கு சமைக்கணும் இல்லைங்களா, ஒரு நாளைக்கு ஆறு கிலோ பக்கம் போட்டு சமைக்க வேண்டியதாக இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ ஒன் ஃபிஃப்டி கேஜிஸ் எடுத்து வந்தீங்கன்னா பர் டேக்கு எவ்வளோ கேஜிஸ் செலவு?
ஆறு கிலோ கம்பல்சரி போடணும்ண்ணா இருபது நாய்க்கு.
ஆறு கிலோ வருதுங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா, ஆறு கிலோ அப்படின்னாலாம் இருக்கும். அது நம்ம அரைச்சிடுறாங்க, மையா அரைச்சி கொடுக்காங்க நமக்கு கம்பெனிலேருந்தே, அந்த மாதிரி தான் வரும்.
ஓகே ஓகே.
நம்ம இப்போ
ஓ, இதுக்கு சிக்கனுக்கு கம்பெனி ஃபீடு மாதிரி தான் வருங்களா?
ஆமாம் ஆமாங்கண்ணா, டாகுக்கே தனியாக ஃபீடு வரும்.
Okay ஓகே ஓகே
சிக்கன் வந்து மையா அரைச்சி கொடுக்குறாங்க இதுக்கு. நம்ம அப்படி எடுத்து போட்டோம்னா தான் எல்லாருக்கும் ஈவனாக கிடைக்குது.
okay okay okay.
நம்ம பொடியாவெல்லாம் வாங்கி போட்டோம்னா நாலு நாலு உருப்படி நாலு நாய்க்கு கிடைக்கும், கிடைக்காம போயிடும். அதனால நம்ம அந்த மாதிரி எடுத்துடுறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனால் முட்டை சாப்பாடு போட்டுட்டு இருக்கிறோம். நம்ம பக்கம் பேரண்ட் அதிகம், கோழி பேரண்ட் அதிகம்.
ஓகே ஓகே. ம் ம்.
நமக்கு இந்த முட்டையெல்லாம் நமக்கு கொஞ்சம் கிடைச்சிரும், பக்கமே இருக்குது பண்ணையெல்லாம் நிறைய முட்டை கிடைக்குது.
ஓகே ஓகே ஓகே.
ஒரு நாளைக்கு ஒரு அறுபது முட்டை அப்படின்னு பக்கம் போட்டு சமைச்சிடுறோம். சாப்பாட்டுலேயே கடைசியில் ஊற்றி கிண்டி சமைச்சிடுறோம்.
ஓ, அறுபது முட்டைகளை.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
இப்போ அந்த சாப்பாடுங்கும் போது ஒரே டைம்ல சமைப்பீங்களா, இல்லை அந்த மூணு நேரத்துக்கு ஏதாவது வேரியேஷன் ஏதாவது இருக்குங்களா?
ரெண்டு வேளை சமைச்சு போடணுங்கண்ணா.
ரெண்டு வேளை சமைச்சு போடுறீங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
அப்படி பண்ணும்போது நமக்கு ஒரு வேளைக்கு உண்டான செலவு எவ்வளோ ஆகுங்க?
ஆனால் மினிமம் ஒரு அறுநூத்தம்பது ரூபாயிலேருந்து எழுநூறுவா ஆகிடுங்கண்ணா.
அறுநூத்தம்பதுலேருந்து எழுநூறு ஆகுதுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகேங்கண்ணா. இப்போ கன்னிக்கு எந்த மாதிரி இருக்குங்க, சிப்பிப்பாறைக்கு எப்படி இருக்குங்க?
அந்த சிப்பிப்பாறைங்கிறது ஃபுல்லாக சாண்டல் கலரில் இருக்குங்கண்ணா, அதை தான் chippiparai அப்படிங்கிறோம்.
இப்போ நீங்க வச்சிருக்கிறது
பருக்கி சொல்லுவோம்.
பருக்கி.
ஆமாம் ஆமாம், இது வந்து பருக்கி சொல்லுவோம்.
ஓகே ஓகே ஓகே.
ஃபுல் சாண்டல்ல இருக்கிறது தான் chippiparai சொல்லுவோம்.
பின்னாடி இருக்கிறது
ஆமாம் ஆமாம் ஆமாம். கலர் தான் நம்ம மற்றபடி ப்ரீடு ஒன்று தான். இது நிறம் மட்டும், நிறத்தை பொறுத்து கலரு நம்ம பேர் வச்சுக்கோம், வேற ஒன்றும் இல்லை.
ப்ரீடு ஒன்று தான். ஓ, இப்போ எப்படி இப்போ சப்போஸ் ஒரு நம்ம கோழியில போனோம்னா செங்கருப்பு, மயில் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி பிரிச்சுட்டோம் அதுல.
அந்த மாதிரி பிரிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா.
ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ நம்ம chippiparai kanni இது ரெண்டுமே வந்து ப்ரீடிங்னு பார்க்கும்போது நிறைய கலப்பினங்கள் வருது அப்படின்னு ஒரு இது இருக்கு.
ஆ ஆ ஆ நான் கலப்பினம் அப்படிங்கிறது நம்ம ஊர்ல இன்னைக்கு அவுண்டு எடுத்துட்டு வந்து நம்ம ஊர்ல கலப்பினம் பண்ற அளவு யாரும் இன்னைக்கு பெரிய ஆளுங்க கிடையாது.
அதை பத்தி என்னங்க? கண்டிப்பா.
ஆமாங்கண்ணா, அவுண்டு விற்கிது இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் விற்கிது குட்டி. அதுல அடல்ட்ல பிடிச்சிட்டு வந்து இதுல மேட் பண்ணி குட்டி எடுக்கிற அளவு இன்னைக்கு யாரும் இல்லைங்கண்ணா.
ஓகே ஓகே.
தேவைப்படுறவங்க எடுக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. மினிமம் நைன்டி பர்சன்டேஜ் யாரும் அந்த மாதிரி கலப்பினம் பண்றதில்ல.
மேக்சிமம் பண்றது இல்லைங்க.
ஆமா ஆமாங்கண்ணா, கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி அந்த சிப்பியா இருக்கட்டும் கன்னியா இருக்கட்டும் எந்த அளவுக்கு நம்ம அது கரெக்டான ஸ்பெசிஃபிக்கா அது ஒரிஜினல் அப்படின்னு அந்த கொஸ்டின் நான் கேட்கறது ஏன்னா டவுட் இருக்கு ஒரு சிலருக்கு.
இல்ல இல்ல உண்மைதான் உண்மைதான், கேட்கறது கரெக்டு தான்.
ஆ
இன்னைக்கு கஸ்டமரே நிறைய பேர் புக் பண்ணி எனக்கு கிராஸ் குட்டியை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஏமாறுறாங்க.
ஆ
கிராஸ் மீன் வந்து தெருநாய் குட்டியை போட்டு அனுப்பிடுறது.
ஓ ஓகே ஓகே.
இவங்க கஸ்டமருக்கு காட்டுறது ஒரு குட்டி, அனுப்புறது ஒரு குட்டியா இருக்கும்.
ம்
நம்ம அந்த மாதிரி அந்த மாதிரி எல்லாம் இல்லைங்கண்ணா, எல்லாம் பியூரா இருக்குங்கண்ணா. நம்ம கிட்ட ஒரிஜினாலிட்டியா இருக்கும். ஷோ டாகுங்கண்ணா, எல்லாமே ஷோ பிரீடு.
ஆமா கேள்விப்பட்டேன். கண்டிப்பா நீங்களும் நிறைய சேனலுக்கு வீடியோ கொடுத்துருக்கீங்க. நிறைய சர்டிபிகேட் இது மாதிரி ஷீல்டு நிறைய வாங்கினதா கேள்விப்பட்டேங்க. எங்கெங்கன்னா நம்ம ஷோலாம் நம்ம கலந்துக்கிச்சு நம்ம dogs?
நம்ம கோயம்புத்தூர்ல, சென்னையில, சென்னை போயிருக்கோம், கோவா வரைக்கும் போய் ஷோ பண்ணியிருக்கோம்ண்ணா.
ஓகே ஓகே. கோவா வரைக்குமே போயிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகே. அதுல நிறைய பல்வேறு ப்ரைஸ் எல்லாம் வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, கேசிஏ இருக்கு, கெனல் club India மூலயமா ஷோ நடக்குது.
Okay
அந்த show நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, நம்ம போய் அதில் கலந்துக்கணுங்கண்ணா.
okay okay
நம்ம நான் எடுத்துட்டு போய் கலந்துக்கணும்.
okay okay
இதில் ஒரிஜினாலிட்டியாக எது இருக்குது, எது நல்லா நீட்டு போக்கா இருக்குது, சுத்தமாக இருக்குன்னு பார்த்து கிளைம் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரைஸு செகண்ட் ப்ரைஸ்ன்னு கிளைம் பண்ணுவாங்க.
ஓகே.
அதான் B O B best of breed select பண்ணுவாங்க. அதில் நம் ஆமாங்கண்ணா, நம்மது இது வரைக்குமே ஒரு ரெண்டு ஷோக்கு தான் போயிருக்கு.
Best of breed. Okay ஓகே.
ரெண்டு ஷோலையும் நம்ம ஜான் ஜான் நம்ம ஜான் தான் ரெண்டு ஷோலையும் தொடர்ந்து முதல் பரிசுங்கண்ணா.
ஜான் பரவாயில்ல, கூப்பிட்டோன்னு வந்துட்டாரு.
ஆமாம் ஆமாங்கண்ணா. ஆ ஆ ஆ
இப்போ ஒரு நாய் இருந்தாவே நம்ம உள்ள யாரும் உள்ள வர முடியாதுங்க.
ஆ ஆ
அந்த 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 அளவுக்கு சேஃப்டியை மேலே ஏறுறது அந்த மாதிரிலாம் இருக்கும். நம்ம ஒரு பண்ணையை வச்சு வளர்த்துட்டு வரீங்க, நீங்க எல்லாரும் பேர் சொல்லி கூப்பிட்டா டக்கு டக்குன்னு திரும்பி பாக்குறாங்க.
ஆ ஆ பழக்கம் தாங்கண்ணா எல்லாமே. ரொம்ப செல்லமாக கொடுத்துட மாட்டேன். ஆமாம் ஆமாம், எல்லாம் ஒரு கரெக்டாக அந்த பழக்கத்துக்கு கொண்டு வந்துடுவேன்.
ஓகே ஓகே.
நம்ம கிட்ட தாங்கண்ணா இருக்கு எல்லாமே.
கண்டிப்பா கண்டிப்பா
நம்ம நம்ம பழக்கிற பழக்கத்துல தான் இருக்கு. அதோட டிசிப்ளின் வந்து நம்ம பழக்கிற பழக்கத்துல தான் இருக்கே ஒழிய அவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது. அவங்க அவங்க வேலையை பார்த்துருவாங்க.
வேலையை பார்த்துருவாங்க.
ஆமா ஆமாங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. இப்போ சிப்பி பாறையில எல்லாம் என்னென்ன வகைகள் இருக்குன்னு பார்த்துட்டோங்க.
ஆ ஆ ஆ
இப்போ நம்ம ஒரு பாறை வளர்க்க, அதாவது சிப்பிப்பாறை கன்னி ஏதோ ஒன்று வளர்க்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா இது எந்த ஏஜ்ல, அதாவது பப்பீஸ்ல வாங்கிட்டு போய் வளர்த்தா நல்லா இருக்குமா, இல்லை அடல்ட்ஸ் அந்த மாதிரி கொண்டு போனால் நல்லா இருக்குங்களா?
ம் ம் ஆனால் அடல்ட்டு எடுத்து வளர்க்கலாம். ப்ரீட் பர்பஸ் பண்ணுறவங்க அடல்ட் எடுத்து வளர்க்கலாம்.
ஓகே ஓகே,
நம்ம காவலுக்கு, வீட்டு காவலுக்கு, நம்ம வீட்டு யூஸ்க்கு வளர்க்குறோம் அப்படின்னும் போது நீங்கள் குட்டியாக எடுக்க எடுத்து எடுத்து வளர்க்குறது தான் பெஸ்ட்டாக இருக்குங்கண்ணா.
குட்டியாக எடுத்து
ஒரு ஃபார்ட்டி டேஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் நம்ம வேக்சின் பண்ணி கையில் கொடுப்போம். அதுவாக ஃபீட் பண்ணுற தரத்தில் இருக்கும்.
ஓகே
அதுவாக தன்னிச்சையாக சாப்பிட்டு பொழைச்சிக்கிற அளவு இருக்கும். அந்த டைமில் தான் நம்ம குட்டி கொடுப்போம் கஸ்டமருக்கு.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஆமாம் ஆமாம்.
ப்ரீடிங்னா இப்போ ஒரு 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 dog வந்துட்டு எந்த அளவுக்கு குட்டீஸ் அது கொடுக்குற திறன் எப்படி இருக்குங்க? எந்த அளவுக்கு அதிகமாக கொடுக்கும்?
ஆனால் நம்ம இது இயர்லி ஒன்ஸ் தாங்கண்ணா பூக்குது. நம்ம வச்சிருக்கிறது எல்லாமே ஹைட் பிரீடு.
ஓகே ஓகேங்க.
எவ்வளோ இருபத்தெட்டு இருபத்தொம்பது இன்ச்சு பெட்டையே இருக்கு. கெடா நாயும் முப்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குங்கண்ணா. ஹைட் பிரீடு மட்டும் நம்ம செலக்டடாக பண்ணுறதுனால இது உடம்பு ரிக்கவர் ஆகி மறுபடியும் குட்டி போடுறதுக்கு ஒன் இயர் ஆயிடுதுங்கண்ணா.
ஓகே
எயிட் மந்த்ல இருந்து நைன் மந்த் வரைக்கும் ஆயிடுது. ஒன்பது மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் பூக்குது. நம்ம பூத்து சேர்த்தணும் அப்படின்னா அடுத்த ரெண்டு மாசத்துல தான் நான் குட்டி, இயர்லி ஒன்ஸ் தான் நம்ம குட்டி எடுக்கிறோம்.
ஓகே ஓகே
அதனால எல்லா குட்டியுமே நூறு பர்சன்ட் தரமா இருக்குங்கண்ணா. ஆறு மாசத்துக்கு ஒருக்கா பூக்கிற நாயெல்லாம் இருக்கு.
ஓகே.
அது ப்ரீட் பர்பஸுக்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பண்றவங்க போட்டு போட்டு குட்டி எடுத்துட்டே இருப்பாங்க.
ம் ம்
இப்போ அதுல அந்த குட்டியில பாத்தீங்கன்னா தரம் அப்படி ஒன்றும் சிறப்பாக இருக்காதுங்கண்ணா. இப்போ இயர்லி ஒன்ஸ் இது குட்டி போடும்போது நாய்க்கும் அந்த அளவு உடம்புக்கு சேஃபா இருக்கும், குட்டி அந்த அளவு சேஃப்டியா இருக்கும், குட்டி அந்த அளவு தரமா இருக்குங்கண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ அதே மாதிரி நம்ம ஒரு சிறப்பான ஒரு சிப்பிப்பாறை கன்னி நாயாக இருக்கட்டும், அதனுடைய நீள அக ஹைட்டு அகலம் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களேங்கண்ணா, நம்ம கிட்ட இருக்கிறதுல எந்த சைஸில் இருக்கு?
ஆ ஹா ஹா
அதே மாதிரி சிப்பிப்பாறைனா மேக்ஸிமம் எவ்வளோ வரைக்கும் வருங்க?
ஆனால் முப்பது இன்ச்சு தாங்கண்ணா கரெக்டாக இருக்கும். நம்ம ஃபீடிங் இன்னைக்கெல்லாம் வேற மாதிரி ஃபீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பெடிகிரி, அடல்ட் பெடிகிரி அந்த மாதிரி எல்லாம் இப்போ ஃபீடிங் பக்காவாக பண்ணுறதுனால இப்போ ஹைட்டு கொண்டு வந்துடுறாங்கண்ணா.
ஓகே
முப்பத்தி ரெண்டு வரைக்குமெல்லாம் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. நம்மக்கிட்டையும் இருக்கு. இவன் ஜான், இவன் ரியோ, இவன் இவன் முப்பது இருக்கான்.
ஓகே
இந்த பெட்டை இருபத்தெட்டு இருக்குங்கண்ணா. அந்த பெட்டை இது ஃபீமேல் தான். இது இது இருபத்தெட்டு இருக்கு இந்த பெட்டை.
ஓகே ஓகே
நம்ம ஜானுங்கண்ணா இருக்கிறதுலே நம்ம பண்ணையில ஹைட்டான பிரீடு இவன் தான். முப்பத்தி ரெண்டு இருக்கான், முப்பத்தி ரெண்டு இருக்கான்.
முப்பத்தி ரெண்டு இன்ச்சு.
தொடர்ந்து ரெண்டு வருஷமா கிருஷ்ணகிரியில் நடந்த டாக் ஷோவில் சாம்பியனா இருக்கான்.
ஓ, தொடர்ந்து சாம்பியன்ஸ் டூ இயர்ஸில்.
ஆமா, ரெண்டு வருஷமா சாம்பியனா இருக்கான். ஆமா ஆமா.
நம்ம இதோட மேட்டிங் அப்படிங்க பார்க்கும்போது எந்த மாதிரியான இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம்? அதாவது இப்போ ஒரு ஒருத்தங்க கன்னியா சிப்பிப்பாறை வச்சிருந்தாங்கன்னா மேட்டிங்க்கு dogs வேணும் அப்படின்னா எப்படி நம்ம அங்கே போக்க மாதிரி இருக்குமா இல்லை எப்படிங்கண்ணா?
இல்லைங்கண்ணா, அவங்க கொண்டு வந்து தான் மேட்டிங் வச்சுட்டு போனோம், மேட் பண்ணிட்டு போனோம்.
ஓகே ஓகே ஓகே
ஆமா ஆமா. நம்ம தமிழ்நாடு முழுக்க வந்து இங்கே மேட் பண்ணிட்டு போறாங்க. குவாலிட்டி அந்த அளவு இருக்குது, நம்மது கெடா அந்த அளவு இருக்கு. வெளியில இருந்து அதிகபட்சமா சென்னைக்காரங்களெல்லாம் இங்க வந்து தாட் வச்சுட்டு போயிருக்காங்க.
சென்னையிலேருந்தே வராங்களாண்ணா?
ஆமா ஆமாங்க.
Okay, super super.
ம்
நான் இப்போ மேட்டிங்க்காக ப்ரீடுக்காகவே நம்மகிட்ட எத்தனை dogs இருக்குங்க?
ஆனால் நம்ம நாலு கெடா நாயை வச்சிருக்கோம்.
ஓகே
பதினஞ்சு பெட்டை இருக்குங்கண்ணா நம்ம கிட்ட.
ஓகே, நம்ம ஃபார்ம்லேயே நாலு கெடா பதினஞ்சு பெட்டைகள் வச்சுக்கிறீங்க.
கெடா பதினஞ்சு ஃபீமேல் இருக்கு. ஆமாங்கண்ணா.
பேபிஸ் ஏதாவது இருக்குங்களா? பப்பீஸ் அதாவது
குட்டி இன்னும் ஒரு ஒன் மந்த் ஆயிடுங்கண்ணா லிட்டர்மெண்ட்டுக்கு.
இன்னும் ஒன் மந்த் ஆயிருங்க.
ஒரு மாதம் குறையாம ஆயிடுங்கண்ணா.
சரிங்க, ஓகேங்கண்ணா. இப்போ நான் யாராவது பப்பீஸ் வேணும் அப்படின்னா ஒன் மந்த்துக்கு அப்புறம் கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா.
கண்டிப்பாக. ஓகே ஓகேங்கண்ணா.
மேட்டிங் அவைலபிள்ண்ணா நம்மக்கிட்ட. வெளியில இருந்து இப்போ ஃபீமேல் dog வீட்டுக்கு வந்தது எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா மேட்டிங்கும் பண்ணி தரலாம். கேஷ் மேட்டிங் தான் நான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே ஓகேங்க.
குட்டிக்கு மேட் பண்ணி தருவாங்க.
ஓகே, இப்போ மேட்டிங் வரணும்னா நமக்கு முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரணும்.
இன்ஃபார்ம் பண்ணிடணும். ஆமாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா, உங்கள் நம்பர் ஸ்க்ரீனில் தந்துடுறேன்.
ஓகே ஓகே
சப்போஸ் யாராவது மேட்டிங் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
கண்டிப்பாக. ஓகே.
இப்போ வேக்சினேஷன்லாம் எப்படி பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா?
Vaccination compulsory yearly once vaccination பண்ணி ஆகணுங்கண்ணா.
ஓகே ஓகே
நம்ம கொடுக்குற குட்டிக்கும் மொதல் ஃபர்ஸ்ட் வேக்சின் பப்பி டிபி முப்பது நாளைக்கும் நோபி வேக் நாற்பத்தஞ்சு நாளைக்கும் பண்ணி தான் கொடுக்குறோம்.
ஓகே
எல்லா உருப்படிக்கும் கம்பல்சரி ரேபிஸ் இயர்லி ஒன்ஸ் பண்ணிடுறேன். நோபி வேக்கு கம்பல்சரி பண்ணிடுறாங்கண்ணா இயர்லி ஒன்ஸ்.
ஓகே ஓகேங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
இப்போ இது வரைக்கும் நம்ம எந்தெந்த ஏரியாக்கள்லாம் குட்டிகள்லாம் கொடுத்துருக்குறோம்?
ஆனால் தமிழ்நாடு முழுக்க குட்டி வாங்கியிருக்காங்க. தெலுங்கானா வரைக்கும் குட்டி கொடுத்துருக்கோண்ணா.
தெலுங்கானா வரைக்கும் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே, இன்னும் ஒன் மந்த் ஆயிருங்களா நம்மக்கிட்ட?
கம்பல்சரிங்கண்ணா.
இன்னும் ஒன் மந்த் ஆயிருங்க.
ஒன் மந்த்து லிட்டர்மெண்ட்டுக்கு டைம் இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ இந்த விற்பனையும் போது பல்வேறு விதமாக இதனுடைய விலைகள்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு ரேட் சொல்றாங்க.
ஆ
நம்ம நம்ம ஃபார்ம்ல இந்த கன்னி சிப்பிப்பாறைகள்ல என்ன ரேட்டு கொடுத்துட்டு இருக்கிறோங்க?
ஆனால் பொதுவாக விலை யாரும் சொல்ல மாட்டாங்கண்ணா வெளியே. எல்லாம் ஆளுக்கு தகுந்த மாதிரி விலை பேசுவாங்க. நம்ம அப்படி இல்லைங்கண்ணா.
கண்டிப்பா,
நம்ம லாப நோக்கத்துக்காண்டி பண்ணலை. நம்ம எல்லாரும் எல்லார்ட்டையும் இந்த ப்ரீடு இருக்கணும், அந்த ப்ரீடு ப பரவலாக இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம குட்டி எட்டாயிரத்துக்கு கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா. எட்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
அதாவது மெயிலாக இருக்கட்டும் ஃபீமேலாக இருக்கட்டும் ரெண்டுமே ஃபீமேலு.
ஈவனா எட்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா. ஆமாங்கண்ணா.
மெயில் என்ன ப்ரைஸ்க்கு நம்ம போகுது?
மேல் ஃபீமேல் ரெண்டுமே ஈவனா எட்டு ரூபாய்க்கு.
ஈவனாகவே கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
ஓகே, சூப்பர் சூப்பருங்கண்ணா. ஆனால் இது இதை வந்து எவ்வளோ வரைக்கும் வெளியே மார்க்கெட்டில் போயிட்டு இருக்குங்க ரேட்டு?
நான் நம்மக்கிட்ட டீலர் எடுத்து வெளியில பதினஞ்சு ரூபா வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே,
ஜனம் வந்து நம்மளை நம்ப மாட்டேங்குது. டீலரை நீ இடைத்தரகரை தான் நம்புது ஜனம். ஆ ஆமாம் ஆமாங்கண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரிங்கண்ணா, ஓகேண்ணா. கண்டிப்பாக யாராவது chippiparai வேணும் அப்படின்னா உங்கள் நம்பர் இங்கே கீழே கொடுக்குறேன், கண்டிப்பாக உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா.
ஆனால் இப்போதைக்கு பேபிஸ் நம்மகிட்ட எதுவுமே இல்லை,
ஆ கண்டிப்பாங்கண்ணா. இப்போதைக்கு இல்லை.
பப்பீஸ் எதுவும் இல்லை.
ஜனம் வந்து தெளிவாக பார்த்து எடுக்கணுங்கண்ணா. நேரில் வந்து பார்த்து எடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு கிராஸ் குட்டியை வச்சு அனுப்பிடுறாங்க. தெருநாய் ஸ்ட்ரீட் dog கிராஸ் குட்டியெல்லாம் வச்சு அனுப்புறாங்க. ஒரு கன்னி நாய்க்கும் ஸ்ட்ரீட் டாகும் பிறந்த குட்டியெல்லாம் எட்டாயிரம் பத்தாயிரம்னு சொல்லி ஏன் எடுத்து ஏமாந்தவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக பார்க்கணும்.
நேரில் வந்து பார்த்து எடுங்க. அதுதான் நீங்கள் உங்கள் கூட பதினஞ்சு வருஷம் ட்ராவல் பண்ண போது நேரில் வாங்க, வந்து உங்களுக்கு பிடிச்ச குட்டியை பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. ஒரு நாள் இதுக்குன்னு ஸ்பெண்ட் பண்ணி வர்றது தப்பு கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம்,
ஏன்னா ஒரு ஒரு எட்டு ரூபா அதுக்கு அதிகமாக கொடுத்து வெளியே எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா.
நம்ம அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டி நல்ல தரத்தை எதிர்பார்க்கணும் கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா.
இவன் ரியோ ரியோனா இவன் நம்ம பண்ணையில குட்டியில இருந்து இருக்கான். இப்ப வயசு பார்த்தீங்கன்னா நாலு வயசு ஆகுதுங்கண்ணா அந்த கெடாவுக்கு.
ஃபோர் இயர்ஸ் ஆகுது.
ஆமா ஆமா ஆமா.
ப்ரீடிங்காக நிறுத்திருக்கீங்களாண்ணா?
ஆ, ப்ரீடுக்காக மட்டும் நிப்பாட்டிருக்கிறோம்.
Okay okay okay
ஆமாம் அண்ணா, அது ஒன்பது மாசம் பெட்டா, இது ஒன்பது மாசம் ஃபீமேலு.
ஓகே ஓகே
ப்ரீடுக்காக நிப்பாட்டியிருக்கோம். நம்ம பண்ணையிலேயே உள்ள குட்டி தாங்கண்ணா அது. ப்ரீடுக்காக நிப்பாட்டியிருக்கோம். இதுவும் இதுவும் ஒரு பேட்சிங்கண்ணா.
ஓகே ஓகே. இவர் பேருங்கண்ணா?
பிளாக்கி.
பிளாக்கி.
ஆமாம் ஆமாம்.
அடுத்து ஜானுங்களா?
நம்ம ஜானுங்கண்ணா அது.
பேர் சொன்னாவே வருது.
ஆ ஆ ஆ.
இவர் தான் ரொம்ப செல்ல மாதிரி தெரியுதுங்க.
ஷோக்கு பழக்குண்ணா ஒருபடி.
ஷோ கூட்டு போங்காட்டி.
ஆமாம் ஆமாம். நான் அதனால கொஞ்சம்.
Okay okay okay
ஆனால் இது வந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்கண்ணா அந்த அந்த ஃபீமேலுக்கு.
ஓகே ஓகே.
இது பேர் ரோசி, இது பேர். ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, ரெண்டு டைம் லிட்டர்மெண்ட் ஆயிருக்கு.
ரோ ரோசிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒன்றரை வருஷம் ஃபீமேலுங்கண்ணா இது. ஒன்றரை வருஷம் பெட்டனா இது.
ஒன்றரை வயசு ஆகுதுங்களா? ஓகே Okay okay
ஆமாங்கண்ணா. இப்போதான் சேர்த்துருக்கோம். லிட்டர்மெண்ட் டைம் இன்னும் ஒன் மந்த் இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகேங்கண்ணா. இவ்வளோ நேரம் நம்ம யூடியூப் சேனலுக்கு கன்னி சிப்பிப்பாறையை பற்றி பொதுவான தகவலில் கொடுத்துருந்தீங்க. மேலும் கன்னி சிப்பிப்பாறை வளர்த்தவங்களுக்கு நீங்கள் என்னென்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆனால் இப்போ குட்டி எடுக்கிற ஐடியா இருந்ததுன்னா நேரில் வாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி நேரில் வந்து குட்டி எடுங்க.
ஓகே,
இன்னைக்கு ஆன்லைன்லேயே எல்லாமே கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு காசை போட்டுட்டு குட்டி வீட்டுக்கு வந்துடும்னு எதிர்பார்க்காதீங்க. அவன் எந்த மாதிரி குட்டியை வச்சு அனுப்புகிறாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு கேள்விக்குறியாக தான் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்னைக்கு ஒரு உடம்பு சரியில்லாத குட்டியை வச்சு அனுப்பிடுவாங்க. ஒரு இன்பிரீடான குட்டி, ஒரு கிராஸ் குட்டியை வச்சு அனுப்பிடுறாங்க. நிறைய கம்ப்ளைண்ட் வருது. இப்போ நம்மக்கிட்ட வந்து குட்டி எடுக்கிறவங்க அப்படி எடுத்து ஏமாந்தவங்களா தான் இருக்காங்க நம்மக்கிட்ட வந்து குட்டி எடுக்கிறவங்க.
ம்
ஸோ நீங்கள் மொதல் வாட்டி எடுக்கிற குட்டி நல்லா நல்ல குட்டியாக இருக்கணும். நீங்கள் பத்து இடம் பார்த்து எடுக்கிறது ரொம்ப நல்லது. நேரில் வந்து பார்த்து எடுங்க. எந்த ஃபார்ம் போனாலும் நேரில் போய் பார்த்து எடுங்க.
எங்கே போனாலும் நேரில் பார்த்து எடுக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா.
அப்படி நேரில் பார்க்கும்போது நம்ம என்னென்ன அடையாளங்கள் பார்க்கணும்?
நீங்கள் பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாங்கண்ணா. அது ஆக்டிவாக இருக்கா இல்லையா, குட்டி எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம்.
ஓகே
குட்டியை ஆக்டிவாக இருக்கிற குட்டியை தாராளமாக எடுத்துகிட்டு போகலாங்கண்ணா. வேக்சினேஷன் பார்க்கணும், எத்தனை வேக்சினேஷன் பண்ணியிருக்காங்க, எத்தனை நாள் ஆகுது, அதை மட்டும் பார்த்து எடுத்தீங்கன்னா போதுங்கண்ணா.
ஓகே ஓகேங்கண்ணா.
நீங்கள் நேரில் பார்க்கணும்.
இப்போ நம்மக்கிட்ட வந்து இந்த மாதிரி வேற இன்பிரீடு பண்ணதுங்க வந்து நம்மக்கிட்ட ப்ரீட் ப்ரீட் பண்ணதுக்காக வந்திருக்காங்களா?
ஆ நம்ம குவாலிட்டியாக இருந்தால் மட்டும்தாங்க நான் தாட்டு வச்சு தரோம். நம்ம குவாலிட்டி இல்லாத dog நம்ம தாட்டுறதில்ல, அதுதான் உண்மை. ஏன்னா நாளை பின்ன என் பேரை சொல்லி தான் அவன் வெளியில் குட்டி விற்க போகிறாங்க.
கண்டிப்பாக இவங்ககிட்ட தான் ப்ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்ல வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா. குவாலிட்டியான dog மட்டும்தான் தாட்டு வச்சு தரோம்.
ஓகே, இப்போ இன்பிரீடு கொண்டு வந்தாலும் நீங்கள் பண்ணி தர மாட்டீங்க.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா. உருப்படி சுத்தமாக இருக்கணுங்கண்ணா. அது ஒன்று.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
ஆமாங்கண்ணா.
ஏன்னா நம்ம இங்கேயே நிறுத்தினாதான் வருங்காலத்தில் வரக்கூடியதே நிற்கும்.
கண்டிப்பாங்கண்ணா.
கரெக்டுங்களா?
நிச்சயமா நிச்சயமாங்கண்ணா.
கண்டிப்பாக. சூப்பர் சூப்பருங்கண்ணா. ஓகேண்ணா, ஒரு நல்ல நோக்கத்தோட, ஒரு வருமான நோக்கம் இல்லாமல் ஒரு சிறப்பான ஒரு ஜென்யூனாக ஒரு ப்ரைஸ், அதாவது எல்லாத்துக்கும் ஒரே ப்ரைஸை வச்சு வித்துட்டு இருக்கீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இவ்வளோ நேரம் ஒதுக்கி பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்கண்ணா.